வணக்கம் நண்பர்களே. இன்றைய Irai Aatral பகிர்தலுக்கு வந்திருக்கிற அனைவரையும் வரவேற்கிறேன். இப்போ அந்த நான்கிறது என்னங்கிறத சரியா புரிஞ்சுக்கணும். எனது என்பது எதுவுமே நான் கிடையாது. நான் என்பது எதுவுமாக இல்லாத இருக்கிறது. அந்த புரிதல் நமக்கு சரியா வந்துருச்சுன்னு வச்சுக்கங்களேன், எனதின் தொல்லைகள்லேருந்து நம்ம விடுபடலாம். எனது என்று நாம் பற்றிக்கிட்டு இருக்கிற எல்லாமே துன்பங்களை தரக்கூடியதாக இருக்குது. மாயை எல்லாமே. அதை நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும். நான் கவனிக்கும் போது அந்த மாயை வந்து உண்மையாக மாறும். அதாவது மனமாக இருக்கட்டும், உடலாக இருக்கட்டும், உற்ற சுற்றமாக இருக்கட்டும், நான் கவனிக்கும் போது நான் கவனிக்கும் போது அது மாயைங்கிறது மாதிரி உண்மைங்கிற நிலைக்கு வரும். அதை கவனிங்க. நான் வெறும் வார்த்தைகளை சொல்லி பயனில்லை, அதை கவனிக்க ஆரம்பிங்க. நல்லது நண்பர்களே, நம்மளுடைய கவனம் மட்டுமே நமக்கு வாழ்வு தரும். நன்றி. நாளை சந்திக்கலாம்.